Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இந்த ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவுடன் நல்லுறவு பேணிய விடுதலை புலிகளின் தலைவர் யாழில் திருமாவளவன் கருத்து. அரசிற்கு ஆதரவு வழங்கிய எதிரணி உறுப்பினர்கள் வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பில் சம்பவம். பிரித்தானியா செல்லவுள்ள டில்வின் சில்வா பல்வேறு தரப்பினரை சந்திக்க திட்டம். எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கேற்கவுள்ள ஐதேக நிறைவேற்ற குழு அனுமதி. ஜம்மு காஷ்மீர் காவல் நிலையத்தில் வெடிப்பு சம்பவம், பதற்றத்தில் இந்தியா. பிபிசி நிறுவனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை, அமெரிக்க ஜனாதிபதி மீண்டும் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இந்திய அரசாங்கத்திற்கு எதிராக செயற்படவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மாவீரர் நாளில் அவர் ஆற்றிய உரைகளின் ஊடாக அதனை புரிந்து கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஆளுக்கொரு மரம் நடுவோம், நாளுக்கொரு வரம் பெறுவோம் என்ற தொனிப்பொருளில் வடமாகாண மரநடுகை மாதம் நேற்று வெள்ளிக்கிழமை தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக இந்தியா தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டிருந்தார். மங்கள விளக்கினை மாவீரர் இனியவனின் மகள் ஏற்றி வைக்க தொடக்க உரையினை பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் ஆற்றினார். தொடர்ந்து உரையினை அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழக முன்னாள் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் சிவலிங்கராஜா உரையாற்றியதுடன் அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் சிறப்புரையாற்றினார்.
பேச்சுவார்த்தைக்கு அழைத்த போதும் சரி, அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, ஐபிகேஎஃப் வந்த நிலையிலும் சரி, அதை எதிர்த்து யுத்தம் நடத்திய போதும் சரி, இந்திய அரசை ஈழத் தமிழர்களுக்கு எதிரான ஒரு சக்தி என்று எந்த இடத்திலும் அவர் பதிவு செய்யவில்லை. உணர்ச்சி வயப்பட்டு கூட அவர் அப்படி எந்த இடத்திலும் பேசவில்லை. ஆதங்கப்பட்டு இந்திய அரசு இப்படி எங்களுக்கு துரோகம் செய்யலாமா என்று கூட அவர் பதிவு செய்யவில்லை. அவருக்கு ஒரு புரிதல், உலகத்தில் எத்தனையோ பல நாடுகள் இருந்தாலும் ஏதேனும் ஒரு நாடு நமக்கு ஆதரவு தெரிவித்தால்தான், துணை நின்றால்தான், ஒத்துழைத்தால்தான் நம் நோக்கம் நிறைவேறும் என்கிற போது, அப்படி ஒரு நாடு இந்த பூகோள வரைபடத்தில் உண்டு என்றால் அது இந்தியாவாக மட்டும்தான் இருக்க முடியும். இந்தியாவால் மட்டும்தான் முடியும். இந்தியா நம்முடைய நோக்கங்களை ஏற்றுக்கொண்டால்தான், நம்முடைய அரசியலை ஏற்றுக்கொண்டால்தான் அது வெற்றிகரமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். இது எழுதப்படாத விதி, தவிர்க்க முடியாத விதி. இதை உணர்ந்தவர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது.
வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதம் இன்று முதல் பதினேழு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. குழுநிலை விவாதம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி வரை நடைபெற்று அன்றைய தினம் மூன்றாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படவுள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை தவிர்த்து ஏனைய நாட்களில் விவாதம் நடைபெறும் என்று நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டுள்ள இரண்டாவது வரவு செலவு திட்டம் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கடந்த ஏழாம் திகதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் வரை வரவு செலவு திட்டம் மீதான இரண்டாம் மதிப்பீடு விவாதம் நடைபெற்று வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்று அறுபது வாக்குகளும் எதிராக நாற்பத்தி இரண்டு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. எட்டு பேர் வாக்களிப்பிலிருந்து விலகினர். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் மதிப்பீடு நூற்று பதினெட்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எதிராக வாக்களித்திருந்தார். எனினும் மலையக மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், மனோ கணேசன், பழனி திகாம்பரம் உள்ளிட்டவர்கள் ஆதரவாக வாக்களித்திருந்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பை கருத்தில் கொண்டு ஆதரவளித்ததாக அவர்கள் குறிப்பிட்டனர். மேலும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் ஆதரவாக வாக்களித்தார். எனினும் இலங்கை தமிழரசுக் கட்சி வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பட்ரிக்குக்கும் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது.
இலங்கையின் அரசியல் நிலைமைகள் பற்றியும் பிரித்தானியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நிலவுகின்ற நீண்டகால நட்புறவு பற்றியும் இதன்போது கருத்துக்கள் பரிமாறப்பட்டன. குறிப்பாக பிரித்தானியா எதிர்காலத்தில் இலங்கைக்கு ஒத்துழைப்பை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி பிரித்தானியாவுக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதுடன் அது பற்றியும் கலந்துரையாடப்பட்டது.
நுகேகொடையில் நடைபெறவுள்ள எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கேற்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் நிறைவேற்றுக் குழு அனுமதி வழங்கியுள்ளது. அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் ஆர்ப்பாட்ட பேரணி எதிரணியினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பேரணியில் பங்கேற்குமாறு நாமல் ராஜபக்ஷ ஐக்கிய தேசிய கட்சியிடம் கோரிய நிலையில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் வங்கிகளின் வரவு மற்றும் கடன் அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து கட்டணங்களை செலுத்துவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக Sri Lanka போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நடைமுறையானது எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
පාලම හදන්න.
டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் எமது நாடு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னிலையில் உள்ளது. எம்முடன் இருந்த நாடுகளும் கூட எங்களை முந்திச் சென்றுள்ளன. அதற்கு மலேசியா ஒரு உதாரணமாகும். பேருந்தில் பயணிக்கும் போது பயண தூரத்திற்கான கட்டணங்களை வழங்கிய பின்னர் மிகுதி பணத்தை பெற்றுக்கொள்வதில் பல்வேறு சிக்கல்கள் காணப்படுகின்றன. அவற்றை தவிர்க்கும் வகையில் சிறிய முன்னேற்றத்துடன் டிஜிட்டலில் முன்னேறும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி நான்காம் திகதி காலையிலிருந்து எந்த ஒரு வங்கியினதும் கடன் அட்டை, வரவு அட்டையினையும் பயன்படுத்தி பேருந்து கட்டணத்தை செலுத்த முடியும்.
பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் நோக்கில் இலங்கைக்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதுவர் ஜிலி சங், மொண்டானா தேசிய பாதுகாப்பு படையின் நிறைவேற்று தளபதி பிரிகேடியர் ட்ரெண்டன் கிப்சன் ஆகியோர் கையெழுத்திட்டனர். Sri Lanka அரசாங்கத்தின் சார்பில் பாதுகாப்பு செயலாளர் air vice marshal Sampath Thuyacontha கையெழுத்திட்டார். இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் அமெரிக்க பாதுகாப்பு திணைக்களத்தின் அரச கூட்டுறவின் கீழ் மொண்டானா தேசிய பாதுகாப்பு படை, அமெரிக்க கரையோர காவற்படையின் பதிமூன்றாவது பிரிவு மற்றும் இலங்கை ஆயுதப்படைகள் ஆகியவற்றுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மேலும் வலுப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றிய பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண் ஜெயசேகர, இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படுவது இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான நீண்டகால பாதுகாப்பு பங்காளித்துவத்தில் ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிப்பதாக தெரிவித்தார். அத்துடன் அமெரிக்காவின் தொடர்ச்சியான நட்பு, ஒத்துழைப்பு மற்றும் தாராள மனப்பான்மை என்பவற்றுக்கு இலங்கை ஆழமாக நன்றி தெரிவிப்பதாகவும் இந்த ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்த இலங்கை எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள், தாதியர்கள், வைத்தியர்கள் உட்பட பலரின் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பணம் என்பவற்றை திருடி வந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வந்த ஒருவருக்கு உதவியாக இருந்த பெண் ஒருவனின் கைப்பையில் வைத்திருந்த கையடக்க தொலைபேசி மற்றும் பத்தாயிரம் ரூபாய் பணத்துடன் கைப்பை திருட்டு போயுள்ளமை தொடர்பாக மட்டக்களப்பு தலைமையக காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர். இந்த நிலையில் ஏறாவூர் பிரதான வீதியில் உள்ள கையடக்க தொலைபேசி விற்பனை நிலையம் ஒன்றில் இளைஞன் ஒருவர் ஐந்து கையடக்க தொலைபேசிகளை கொண்டு சென்று அதன் ரகசிய எண் கொண்ட பூட்டை உடைத்து தருமாறு அந்த கடை உரிமையாளரிடம் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து விற்பனை நிலையத்தை முற்றுகையிட்ட காவல்துறையினர் குறித்த இளைஞனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதன்போது குறித்த தொலைபேசிகளை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் திருடியுள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து கடை உரிமையாளர் உட்பட இருவரையும் கைது செய்ததுடன் திருடப்பட்ட பதினெட்டு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணனி ஒன்றும் உட்பட உபகரணங்களையும் மீட்டனர். கைது செய்யப்பட்ட இளைஞன் கிழமையில் ஒரு நாள் வைத்தியசாலைக்குள் நுழைந்து விடுதிகளில் தங்கியிருக்கும் நோயாளர்கள் மலசலகூடம் செல்லும் போது அவர்களின் கையடக்க தொலைபேசி, பணம் மற்றும் நோயாளிகளுக்கு உதவியாக இருப்பவர்கள், வைத்தியர்கள், தாதியர்கள் உட்பட பலரின் கையடக்க தொலைபேசிகளை கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக திருடி வந்துள்ளதாகவும் அதை ஏறாவூரில் உள்ள கையடக்க தொலைபேசி விற்பனை செய்யும் கடையூடாக விற்பனை செய்து வந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் உள்ள ஆலையடி பிள்ளையார் கோவிலில் பிள்ளையார் சிலையின் இரு கண்கள் திறந்ததாக வெளியாகியுள்ள தகவல் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வவுனியா தோணிக்கல் பகுதியில் அமைந்துள்ள பிள்ளையார் ஆலயத்தில் அமைந்துள்ள பிள்ளையார் சிலையின் கண்களானது மூடிய நிலையிலேயே காணப்பட்ட நிலையில் நேற்று மாலை குறித்த சிலையின் கண்கள் திடீரென திறந்துள்ளன. மேலும் மனித கண்களை ஒத்த கண்கள் குறித்த நிலையில் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயத்தை சுற்றியுள்ளவர்கள் அறிந்த நிலையில் அதனை காண பொதுமக்கள் அதிக அளவில் கோவிலை சூழ்ந்து பிள்ளையாரை பார்த்துச் செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
யாழ்ப்பாணத்தில் கஞ்சா கலந்த மாவா மற்றும் போதை மாத்திரைகள் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் கொட்டடி கண்ணாபுரம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இரண்டு கிலோ எழுநூற்று தொன்னூறு கிராம் எடையுடைய கஞ்சா கலந்த மாவாவும் ஐம்பது போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டன. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியா காஷ்மீரில் உள்ள நவ்காம் காவல்துறை நிலையத்தில் வெடிபொருட்கள் வெடித்ததில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் முப்பது பேர் காயமடைந்துள்ளனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலம் ஸ்ரீநகரில் நவ்காம் காவல் நிலையத்தில் திடீரென வெடிபொருட்கள் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு படையினர் மற்றும் மீட்பு படையினர் விரைந்தனர். இந்த சம்பவத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் முப்பது பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளமையினால் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பரிதாபத்திலிருந்து கைப்பற்றப்பட்ட வெடிபொருட்களை கையாளும் போது விபத்து நிகழ்ந்துள்ளது என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்து நிகழ்ந்த பகுதி சீல் வைக்கப்பட்டதால் மோப்ப நாய்களுடன் பாதுகாப்பு படையினர் வளாகத்தை சுற்றி வளைத்துள்ளனர். டில்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததைத் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் காஷ்மீர் காவல் நிலையத்தில் வெடிவிபத்து நிகழ்ந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிபிசியின் பிரபலமான பனோரமா ஆவண நிகழ்ச்சியில் தனது உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டமை தொடர்பில் பிபிசி நிறுவனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்துள்ளார்.
பிபிசி தனது பிரபலமான பனோரமா ஆவண நிகழ்ச்சி பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை காரணமாக பிபிசி இயக்குநர் நாயகம் டிம் டேவியும் செய்திப்பிரிவின் தலைமை நிர்வாக அதிகாரி டெபோரா டர்னசும் ஆகியோர் தமது பதவிகளை துறந்துள்ளனர். பனோரமா ஆவண நிகழ்ச்சியில் பயன்படுத்தப்பட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் உரை திட்டமிட்டு படத்தொகுப்பு செய்யப்பட்டதால் அது பார்வையாளர்களை தவறாக வழிநடத்தியதான சர்ச்சை மற்றும் விமர்சனங்களை தொடர்ந்து இருவரும் பதவி விலகினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி வெளியான நிகழ்ச்சியில் தனது உரை கொலை செய்யப்பட்டு பார்வையாளர்களுக்கு வழங்கப்பட்ட விதம் ஏமாற்றமானது என்று அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருந்தார். இதனால் பிபிசி நிறுவனம் மன்னிப்பு கோரி இழப்பீடு வழங்காவிட்டால் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடர உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே பிபிசி நிறுவனம் அமெரிக்க ஜனாதிபதியிடம் மன்னிப்பு கோரியிருந்தது. எனினும் இழப்பீடு தொகையை செலுத்த மறுத்திருந்தது. இந்த நிலையில் அடுத்த வாரத்தில் எப்போதாவது ஒரு பில்லியன் முதல் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடுக்கவுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவுடன் நல்லுறவு பேணிய விடுதலை புலிகளின் தலைவர் யாழில் திருமாவளவன் கருத்து. அரசிற்கு ஆதரவு வழங்கிய எதிரணி உறுப்பினர்கள் வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பில் சம்பவம். பிரித்தானியா செல்லவுள்ள டில்வின் சில்வா பல்வேறு தரப்பினரை சந்திக்க திட்டம். எதிர்க்கட்சிகளின் பேரணியில் பங்கேற்கவுள்ள ஐதேக நிறைவேற்ற குழு அனுமதி. ஜம்மு காஷ்மீர் காவல் நிலையத்தில் வெடிப்புச் சம்பவம், பதற்றத்தில் இந்தியா. பிபிசி நிறுவனத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கை, அமெரிக்க ஜனாதிபதி மீண்டும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.